சிம்ம ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அன்புக்காக இயங்கக்கூடிய ஒருத்தங்கங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் எப்போதுமே அன்புக்காக இயங்கிக்கிட்டே இருப்பாங்கங்க. ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு கோபம் அதிகமா வரும். சிங்கத்தினுடைய தோற்றத்தை வச்சிருக்கக்கூடிய இவங்களுடைய ராசியில இவங்களுக்கு கோபம் அதிகமா வரும். கோபம் எப்படி வரும்னா, நியாயமான ஒரு விஷயத்துக்காக வரும். இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் எப்படின்னா, ஒரு விஷயத்துல நியாயம் இருக்காது, ஒரு விஷயத்துல அர்த்தம் கூட இருக்காது, ஆனா கோவப்படுவாங்க. வேகமா எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, எதை பேசினாலும் திட்டுவாங்க, எதை பேசினாலும் ரொம்ப வேகமா அசிங்கமா பேசிடுவாங்க. முக்கியமா இந்த சிம்மராசினுடைய எதிராளி, அதாவது ஆப்போசிட்டா இருப்பாங்க பாத்தீங்களா பேசுறவங்க, அவங்க ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை கேட்காம அதற்கு மாறாக இந்த சிம்மராசிக்காரர்கள் எதிராக வேற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ இது இப்படித்தானா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கு சிம்மராசிக்காரர்கள் இது இப்படி இல்லப்பா, இது அப்படிப்பா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே கோவம் வந்துடும். நான் சொல்றதை நீ கேட்க மாட்டியா அப்படின்றது ஒண்ணு, நான் சொல்றதுக்கு எதிர்வினை பேச்சு பேசுவியா அப்படின்றது ஒண்ணு, நான் சொல்றது தப்புன்னு சொல்றியா அப்படின்னு இன்னொன்னு சொல்லிட்டு இவங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த சிம்மராசிக்காரர்கள் சரியா சொல்லும் போதும் சரி, தப்பா சொல்லும் போதும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, சிம்மராசிக்காரர்கள் சொல்லும் போது மத்தவங்க எப்படின்னா அவங்க சொல்றதை சரின்னு ஏத்துக்கலைன்னா இவங்க கிட்ட எல்லாருமே கோவப்படுவாங்கங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, என்னடா இது நம்ம சரியா சொன்னா இப்படி பேசுறாங்களே, நம்ம அவங்க நல்லது தானே சொல்றோம் அப்படின்னு யோசிச்சாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு புரியும். ஆனா மத்தவங்களுக்கு புரியாதே, ஏன்னா அவங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்ற மாதிரி எப்போதும் இவங்க கிட்ட கோவப்படுவாங்க, எரிஞ்சு எரிஞ்சு விடுவாங்க, இவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரர்களை பக்கத்துல கூட நெருங்கவே விட மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் வந்து ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, உண்மையை பேசுவாங்க, அதிகமான உண்மையை பேசுவாங்க, பொய் எங்கேயுமே வராது. ஒரு சுத்தமான ஒரு உண்மையை பேசக்கூடிய ஒரு மனிதன்னா அது இந்த சிம்மராசிக்காரர்களை சொல்றாங்க. இவங்க கிட்ட இருந்து பொய்யை அவ்வளவு சீக்கிரத்துல பேசவே மாட்டாங்க. ஆனா உண்மையை நீங்க கேளுங்க, ஒவ்வொரு விஷயத்துலயும் உண்மை அப்படியே டக்கு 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 டக்குன்னு உண்மையை மட்டுமே உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்கார நபர்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு குணத்தை வச்சிருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இவர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கேள்விகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். அதற்கான முழு விளக்கத்தோடு, அது மட்டும் இல்ல உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போற விஷயம் அனைத்தையுமே இந்த ஒரு பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, சிம்ம ராசிக்கார அன்பர்களே, முதல் விஷயமே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவங்க தேவையில்லாத நேரங்களையும் சரி, இல்ல திடீர் திடீர்னு கோவப்படக்கூடிய விஷயங்களையும் சரி, இனி இவருடைய கோபம் என்பது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நீங்க தான் குறைச்சிக்க போறீங்க. குறைய ஆரம்பிக்க போகுதுன்னா அதுவா குறையாது, நீங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்க போறீங்க. அதற்கு முக்கியமான காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்பது நடக்குங்க. அந்த பிரச்சனையில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சில நிகழ்வுகள் நடக்கும். அதுல உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கவங்கள நீங்க இழக்க நேரிடும். இதனால இந்த ஒரு வருத்தத்தால நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கோபத்தை, முன் கோபத்தை கட்டுப்படுத்த ஆரம்பிப்பீங்க. முக்கியமா இதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில அந்த கோபம் என்பது இல்லாத அளவுக்கு அந்த ஒரு சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கோபத்தை நீங்க குறைச்சு கொள்ளக்கூடிய காலங்களாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில கடன், இவங்கள் கடன் கொடுத்திருந்தாலும் சரி இல்லை வாங்கியிருந்தாலும் சரி, அதை பல நாட்களாக திருப்பி கொடுக்கவும் முடியாம திரும்ப வாங்கவும் முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக அவர்களுக்கு உங்களிடம் இந்த வாங்கிய பணம் இல்லை நீங்க வாங்கிய பணத்தை திருப்பி கொடுப்பதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உண்டாகும். முக்கியமா சொல்ல போனா இதற்கு முக்கியமான காரணம் உங்களுடைய தனித்திறமையினால நீங்க செஞ்சிருக்கக்கூடிய ஒரு செயல், அதுல உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். முக்கியமா நீங்க பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. அதுவும் பெருமளவுல உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை பார்க்க பணம் உங்களுடைய தேடி, உங்களுடைய வீட்டை தேடி வரப்போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் இந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டுல நீங்க பணத்தை வச்சிருந்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட அந்த அளவுல பணம் வரும். முக்கியமா இந்த கோர்ட்டு கேஸு இது போன்ற இடங்கள்ல உங்க சம்பந்தப்பட்ட பண பிரச்சனைகள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பண பிரச்சனை எல்லாமே தீர்ந்து உங்களுக்காக சாதகமான ஒரு விஷயம் நடக்கும். முக்கியமா நிலுவையில் இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே சாதகமான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. உங்களுக்காக நடக்கக்கூடிய காரணங்கள் இந்த காலங்களில் இருக்கும்ன்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்துல உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு நீங்க பார்ட்னரா வரணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்பாங்க. அதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனா முக்கியமான காரணம் உங்களை போல வேற யாரையும் நம்ப முடியாதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுடைய குணம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நீங்க உண்மையை மட்டுமே பேசக்கூடிய நபர்கள், பொய் என்பதை உரைக்காத ஒரு நபர். ஆனா முன்கோபம் இருக்கும், அதையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை என்பது மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. இதை அடுத்து இவர்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சிம்மராசிக்காரர்களுக்கு வேலையில கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனா சில இடங்கள்ல தடங்கல்கள் ஏற்படும். முக்கியமா இவர்கள் செய்வ வேலையை விட இவருடைய உயர் அதிகாரிகள், இவருடைய சக ஊழியர்களுடைய வேலையை இவர்களுக்கு கொடுத்து இவர்களை கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் என்பது ஏற்படும். வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுவதால நீங்க அந்த இடத்துல வேலையை விட்டு நிற்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால நீங்க இந்த இடத்துல அனுசரிச்சு போறதுங்கிறது கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்குங்க. ஏன்னா நீங்க வேலை பாக்குறீங்க, அது உங்களுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா உங்களுடைய சக ஊழியர்களும் சரி இல்ல மேலதிகாரிகளும் சரி உங்ககிட்ட இன்னும் ப்ரெஷர் பண்ணி அதிக வேலைகளை கொடுத்து வாங்குவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்க முன்கோபத்தின் மூலியமா கோவப்படுறது அப்படின்னா அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லி எரிஞ்சு விழுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் பொழுது அது உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் உங்களுடைய வேலையும் ஆபத்தில் கொண்டு வந்து நிற்கின்றது எந்த ஒரு காரணமும் மாற்று கருத்தும் இல்லைங்க. முக்கியமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்களால சில பிரச்சனைகள் என்பது அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். இவங்க குடும்பத்து மேல குடும்பத்தார்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நினைச்சு கோவப்பட்டு பல நேரங்களில் பல நபர்கள்கிட்ட சண்டை போடுவாங்க. ஆனா இப்படிப்பட்ட விஷயம் மறுபடியும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருப்பதால நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. யார் மேல கோபமோ அவங்க கிட்ட கோபத்தை காமிச்சு நிப்பாட்டிருங்க. அப்படி இல்லை அப்படின்ற போது அந்த கோபம் வெவ்வேறு நபர்கள்ட்ட வரும்பொழுது அது மிகப்பெரிய அளவுல துன்பத்தையும் துக்கங்களையும் கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய நிலைமையில தள்ளிவிட்டுரும். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஒரு சிம்மராசிக்காரர்கள் கோபத்தை மற்றவங்க மேல காமிப்பதை விட யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க மேல காமிங்க. இல்ல தனிமையில் சென்று நீங்க இதற்கு முன்பு எப்பவுமே இவங்களுக்கு ரொம்ப வெறுப்பா இருந்துச்சு கோபமா இருந்துச்சுக்கோங்க, தனக்கு தானே தனிமையில போயிட்டு கண்ணாடி பத்தி எல்லாம் பேசிப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சு உங்களுடைய கோபத்தை தணித்துப்பது இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப நல்ல விஷயமாக இருக்குங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு.
சிம்மராசினுடைய காதல் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு நபரால எப்போதுமே பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கும். உண்மையை சொல்ல போனா இந்த சிம்மராசிக்காரர்கள் யாரை விரும்புறாங்களோ, அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், யாரை விரும்புறாங்களோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் எப்பவுமே பிரச்சனை வராதுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிரச்சனை வராது. ஆனா வேறு ஒருத்தர் மூன்றாவது ஒருத்தர் நபரை வச்சு வரும்போது மட்டுமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இதை எவ்வளவோ பேசி முடிக்க பார்ப்பாங்க, எவ்வளவோ புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனாலும் கூட அந்த மூன்றாவது நபரான அடிக்கடி இந்த ஒரு சிம்மராசிக்காரர்களுக்குள்ள காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய புரிதல்கள் என்பது உங்களுக்குள்ள ரொம்ப சகஜமா இருக்கும். முக்கியமா ஒரு சில பிரச்சனைகள் பெருசா நடந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க அதை உணர்ந்துப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த புரிதலுக்கு அப்புறமா உங்களுடைய காதல் நல்லபடியா இருக்கும். ஆனா சில காலங்கள் இந்த காதல் வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டிய சூழல்கள் ஏற்படும். சில காலங்கள் நீங்க கஷ்டப்படுவீங்க. அதன் பிறகுதான் அந்த காதல் ஒன்று சேரும். அப்போது அந்த புரிதல் என்பது ஏற்படும். அதன் பிறகு நீங்கள் எப்போதும் பிரியாத ஒரு காதல் ஜோடியாகுவீர்கள். அந்த காதல் பந்தம் என்பது திருமண பந்தத்தில் முடியும் என்பதை உறுதியா சொல்ல முடியுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு அமைப்புன்றது இருப்பதால நீங்க யாரை விரும்பினாலும் அந்த ஒரு காதல்ல வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் அதிகமா இருப்பதால நீங்க வெற்றி பெறுவீர்கள். முக்கியமா இந்த காலகட்டங்கள்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் முன்னேற்றம் இருப்பதால மற்றவங்களுடைய மதிப்பும் உங்க மேல அதிகரிக்கும். அதனாலேயே உங்களுடைய திருமணமும் கூடிய விரைவில் நீங்க விரும்பிய நபரோட நடக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காதுங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகு சில தடங்கல்கள் ஏற்படும். முக்கியமா சொல்ல போனா குடும்பத்துக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஆண் வீட்டார் குடும்பத்திற்கும் பெண் வீட்டார் குடும்பத்திற்குமான இடையிலான சில குழப்பங்கள் ஏற்பட்டு சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டுங்க. நீங்க ஏன்னா சில விஷயங்களை பண்ணும்போது உங்களை அறியாமலே சில கோபமான விஷயங்களை வெளிப்படுத்தும் போது சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துட்டு ஒரு சில விஷயங்களை பார்ப்பது நல்லது. முக்கியமா குடும்பத்தார்கள் இருக்கும்பொழுது உங்களுக்குள்ள, அதாவது கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையோ அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ அவங்க கிட்ட சொல்லவும் வேண்டாம், அவங்க கிட்ட பேசிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்துக்குள்ள, அதாவது இப்போ நீங்க உங்களுடைய மனைவி கணவன் அப்படின்னு வரும்போது நீங்க ஒரு குடும்பமா மாறிடுறீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பம் தான், ஆனா இப்போ நீங்க ஒரு குடும்பமா மாறுறீங்க. அப்படின்ற போது உங்களுக்கு இடையிலான சில புரிதல் இல்லாத ஒரு விஷயங்கள், சில தவறான ஒரு சில விஷயங்கள்னால உங்களுக்குள்ள சண்டை வரும். ஆனா அந்த சண்டையை நீங்க உங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் சிம்மராசிக்காரர்கள். இதை வெளியே கொண்டு போய் சொல்றது, அதாவது உங்களுடைய குடும்பத்தார்கள் அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், இல்ல தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், யார்ட்டையோ ஒருத்தவங்க போய் வெளிப்படுத்தி சொல்றதுன்றது தப்பான ஒரு விஷயம். இந்த காலகட்டங்களில் அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. முக்கியமா இதை நீங்க வெளியே சொல்லும் போது உங்களையும் கஷ்டப்படுத்தும், உங்களுடைய குடும்பத்தார்கள் இன்னும் அதிகமாக கஷ்டப்படுத்துவார்கள். அதோடு சேர்ந்து அந்த பிரிவினை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு குடும்ப சண்டையினால. அதை தவிர்த்த போது இந்த காலகட்டங்களில் நல்லதாக இருக்கும். சரிங்களா? சிம்மராசினுடைய பிள்ளைகள் வந்து கொஞ்சம் தவறான பழக்கங்களால இது நாள் வரைக்கும் சீரழிஞ்சிட்டு இருந்தாங்க. முக்கியமா சொல்லணும்னா இப்ப இருக்கக்கூடிய போதை பழக்கங்கள், மது போன்ற விஷயங்கள் ரொம்ப அதிகமாயிடுச்சு இந்த இளைஞர்கள்கிட்ட. முக்கியமா சொல்ல போனா சிறு வயது ஒரு 15, 13, 12 வயசுலேன்ட்டு இவங்க கிட்ட எல்லா விதமான தப்பான பழக்கங்களும் இருக்கும். முக்கியமா ஒருத்தங்களை ஏமாத்துறது எப்படின்ற அளவுக்கு எல்லோரும் கத்துக்க ஆரம்பிக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் திரைப்படங்கள் இருக்கு. அதுவும் சில குறிப்பிட்ட டைரக்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான திரைப்படங்களை வெளியிட்டு அது மூலியமா மாணவர்களுடைய, அதாவது உங்களுடைய பிள்ளைகளுடைய மனநிலையை பாதிக்க வைக்கிறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு முந்தைய காலத்துல வரக்கூடிய படங்கள் எல்லாமே குடும்ப சம்பந்தப்பட்டதா இருக்கும், இல்ல ஒருத்தங்களுடைய வரலாறை பற்றி இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும். ஆனா இப்போ வரக்கூடிய படங்கள் எல்லாமே ரவுடி, அந்த ரவுடியை வச்சு பெருசா நான் தாப்பா அப்படின்ற மாதிரி ஒரு 4 பேரை வச்சு கொண்டு வரக்கூடிய படம். இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு படமாக இருக்கு. இப்படிப்பட்ட மனநிலைகள்ல பிள்ளைகள் வந்து அது இப்படி இருந்தாதான் கெத்து, அப்படி இருந்தாதான் போய் கெத்துன்னு பிள்ளைகள் அதை பார்த்து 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 சீரழியக்கூடிய நிலைமை ஏற்படுது. இப்போ உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பல சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு. இந்த காலகட்ட சூழ்நிலைகளை உங்களுடைய பிள்ளைகள் மீண்டும் மீண்டும் தவறி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தப்பான வழிகளில் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரித்து அவங்க என்ன செய்யறாங்க என்ன பண்றாங்கன்றத பெற்றோர்கள் கவனிக்கக்கூடிய நிலமாக இருக்க வேண்டும். முக்கியமா சொல்ல போனால் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை நீங்க கவனிக்கலைன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அவமானத்தையும் முக்கியமா மனசுக்குள்ள நிறைய கஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதனால இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்க, யார் கூட போய் பழகுறாங்க, பேசுறாங்க, எப்படி சுத்துறாங்க, என்னென்ன பயன்படுத்துறாங்க, என்னென்ன வேலைகளை பண்றாங்கன்றத தெரிஞ்சு வச்சுப்பது நல்லது. ஏன்னா இந்த டீனேஜ்ன்றது ரொம்ப டிபிக்கலான ஒரு ஏஜுங்க. இந்த 16, 17, 18லாம் வருது பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய பசங்க ரொம்ப ரொம்பவே பார்த்தீங்கன்னா வைல்டாகவும் ரொம்ப தப்பான விஷயங்களையும் பண்ணக்கூடிய நிலைமைக்கு மற்றவங்களுடைய எப்படின்னா அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கணும். எப்படின்னா இந்த வயசுலதான் எல்லாருமே என்னதான் பார்க்கணும், எல்லோரும் என்னதான் பார்க்கணுன்ற நிலைமை நினைப்புன்றது அந்த பசங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது மிகப்பெரிய ஒரு தப்பான எடுத்துக்காட்டாக மாறும், சரிங்களா? அதனால பிள்ளைகள் பார்க்கக்கூடிய படமாக இருந்தாலும் சரி, அதை சரியா இல்லைன்னு பாருங்க. உங்களுடைய பிள்ளைகள்ட்ட இப்ப அதிகமான மொபைல் போன் யூஸ் பண்ண கொடுக்கறதே மிகப்பெரிய தப்பு தான். அப்படி பண்ணும் போதும் அதுல இருந்து பிரச்சனை வருது. அதையும் கொஞ்சம் தவிர்த்துப்பது இந்த காலகட்டங்கள்ல நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே பார்த்து பக்குவமா செய்யுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள் இருப்பதால ஜாக்கிரதையா இருப்பது கண்டிப்பா நல்ல விஷயங்களாக இருக்கும், சரிங்களா? சரி, சிம்மராசினியுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பார்க்கலாம். நீங்க நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது கண்டிப்பா நிச்சயம் நல்லதா நடக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.